வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துவையா. திருமண பொருத்தம் பார்க்கும்போது பத்து பொருத்தங்கள் சரிவர அமைஞ்சா கூட தம்பதியர் பிரிஞ்சிடுறது ஏன்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அவசியம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய அருமையான ஒரு கேள்வி. ஒரு கட்டிடத்திற்கு ஜன்னல்கள் பத்து இருக்கு என்றால் பத்துக்கு எத்தனை ஜன்னல் நன்றாக இருக்கிறது என பார்த்து கட்டடம் ரொம்ப சூப்பர் என முடிவெடுப்பது எப்படி தவறோ அதுபோல்தான் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் செய்வது. ஜாதகத்தில் மேலோட்டமாக பார்ப்பதுதான் இந்த நட்சத்திர பொருத்தங்கள். இதைவிட முக்கியமானது அந்த கட்டிடத்திற்கு அஸ்திவாரம் எப்படி இருக்கிறது, சுவர்களின் பலம் எப்படி வலிமையாக இருக்கிறது, கட்டிடம் இன்னும் எத்தனை வருடங்கள் தாங்கும், இதுதான் ஜன்னல் நல்லா இருக்கா என பார்ப்பதை விட முக்கியமானதும் அவசியமானதும் கூட. ஜாதகம் மூலம் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது பல விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டியும். முதல் விஷயம், முதலில் நாம் ஜாதகத்தில் பார்க்க வேண்டியது கட்டிடத்தின் அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா பலமாக இருக்கிறதா. மாப்பிள்ளை பெண் இந்த ஜாதகர்கள் இருவருக்கும் ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்கிறது என்பதை கணிக்க வேண்டும். ரெண்டாவது, இருவருக்கும் திருமண வாழ்க்கை ஒத்து போகுமா? பையனுடைய லக்னமோ அல்லது ராசியோ பெண்ணின் லக்கணத்திலிருந்தோ அல்லது ராசியிலிருந்தோ ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் பிணக்குகள் ரொம்ப அதிகமாக வர வாய்ப்புகள் அதிகம். பகை உணர்வு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். அதை நாம் மேட்ச் பண்ண கூடாது. மூன்றாவது, புத்திர தோஷம் இருவருக்கும் இருக்கிறதா? பையன் ஜாதகத்தில் உதாரணத்திற்கு குரு பலமற்று இருந்தால் பெண் ஜாதகத்தில் குரு பலமாக இருந்தால் மட்டுமே அங்கே குழந்தை பிறக்கும். ஆகவே அப்படிப்பட்ட பொருத்தம்தான் சரி என முடிவு எடுப்பது சரியாக இருக்கும். நான்காவது விஷயம், சில குறிப்பிட்ட தோஷங்கள், உதாரணத்திற்கு செவ்வாய் தோஷம் பையனுக்கும் இருந்தால் செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணிற்கு பொருந்துவதே நல்லது என்று முன்னோர்கள் கூறுகிறார்கள். ஜாதகத்தை கணிக்கும் பொழுது பிறந்த நேரம் சரியானதுதானா என்பதை நடந்து முடிந்த முக்கியமான நிகழ்வுகளை, அதாவது சின்ன வயசுல ஏதோ ஒரு விபத்து நடந்திருக்கலாம், இல்லை ஒரு மிகப்பெரிய பரிசு வாங்கியிருக்கலாம், இல்லை ஒரு வருடம் படிப்பில் தோல்வி அடைந்திருக்கலாம், இதை வைத்து அந்த நேரத்தை சரி செய்த பிறகு எதிர்காலத்தை பற்றிய கணிப்பு அதை செய்வது நன்ற நல்லதாக இருக்கும். அதே போல இருவரின் ஜாதகமும் திருக்கணித முறைப்படி கட்டங்கள் போடப்பட்டிருக்கிறதா? ஒருவர் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் அடுத்தவர் அந்த பெண்ணு வாக்கிய பஞ்சாங்கப்படியும் ஜாதகம் இருந்தால் அதனுடைய கணிப்புகள் தவறாக அமைந்துவிடும். நட்சத்திர பொருத்தம் என்பது முதல் படியான தேர்வுதானே ஒழிய முடிவு செய்ய வேண்டியது ஜாதக ஆய்விற்கு பிறகு. அதாவது ஆயுள் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குது, அவர்கள் இருவரும் ஒத்துப்போவார்களா, குழந்தை பாக்கியம் இருவரில் அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது இருக்கிறதா, வேறு ஏதாவது தோஷங்கள் இருக்கிறதா, இதை வைத்து முடிவு செய்வதுதான் நல்லது. இந்த ஆய்வு ஓரளவிற்கு விதியை மதியால் வெல்ல உதவும் என்பதால் தேர்ச்சி பெற்ற ஜோதிடரை அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது. நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.